தொடர்ந்து பார்ப்போம் கடுக்கன்களுடைய மகிமை. நவரத்னங்களின் தியாக ஜோதி. கடுக்கன்களிலே முத்து, பவளம், மாணிக்கம் போன்ற உயர்ந்த ஜாதி கற்களை பதித்து நாம் அணிந்து கொள்கிறோம். இப்படிப்பட்ட கற்களெல்லாம் இறைவனுக்காக சேவை செய்து உடலையும் உயிரையும் இறைவனின் திருவடிகளில் அர்ப்பணித்த தியாக செம்மல்களின் பிரதிபலிப்பே. உதாரணமாக வாலாசுரன் செய்த தவத்தின் விளக்கங்களை ஐயர்மலை மகிமை என்னும் நமது ஆசிரம நூலிலே நீங்கள் பார்க்கலாம். எனவே ஜாதி கற்களை தங்கத்துடன் சேர்த்து காதில் அணியும் போது புத்தி கூர்மை பெறும் உயர்ந்த தியாக எண்ணங்கள் தோன்றும், நல்ல எண்ணங்கள் மட்டுமே தோன்றும். இதில் வியப்பே இல்லை. ஒவ்வொரு நவரத்தின கல்லுக்கும் ஒவ்வொரு வண்ணமும் குண குணங்களும் குணாதிசயமும். இவ இந்த கற்களில் ஒளி கிரணங்கள் ரேசஸ் உடலில் காது மூலம் பாய்வதால் உடல் வண்ண சரபம் என்னும் அற்புத சக்தியை உடனே பெற்றும் நமக்கு தருவோம். இந்த சக்தியின் மகிமையால் என்ன குழப்பம், ஒரே குழப்பமாக இருக்கு நம்மள. எப்பேற்பட்ட குழப்பங்களை எல்லாம் தவிடு பொடியாக்கும் கடுக்கன் அணிந்து பார்த்தால் அந்த நேரங்களிலே பார்த்தால் சூரியோதயம் போல மனதில் ஒரு தெளிவான விளக்கம் ஆட்டோமேட்டிக்கா தானாக வரும். இது எப்படி? பொதுவாக ஒருவர் அணிய வேண்டிய நவரத்ன கற்களை அவரவருடைய குருவே அளிக்க முடியும். இதில் குருநாதர் அவருடைய நவரத்ன கற்கள் பதித்த கடுக்கன்களை அணியும் பொழுது கற்களில் உறையும் தேவதைகள் மனத்தெளிவை குருவருளால் கடுக்கன்களை அணிந்திருப்பவர்களுக்கு அற்புதமாக கொடுக்கின்றன. உதாரணமாக ஜாதகத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கும் ஒருவருக்கு சர்க்குருவானவர் பவளக்கடுக்கன்களை அளித்து ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை உபாசனை செய்யும்படி அறிவுறுத்தலாம். குருவின் அருளுரையை ஏற்று அவர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை உபாசித்தால் வணங்கினால் எதிர்வரும் துன்பங்களை முருகக் கடவுளின் அருளால் முன்னரே உணர்ந்து வாழ்க்கையை நெறிப்படுத்திக் கொள்ளவும் எதிர்பாராத துன்பங்களிலிருந்து காத்து கொள்ளவும் கடுக்கன்கள் அவருக்கு உறுதுணையாக அமைகின்றது. இப்படி நவரத்தன கவசம் மனிதர்களை சுற்றி நிறைய ஒளிக்கரணங்கள் எப்பொழுதும் வீசிக்கொண்டே இருக்கும். சர்க்குருவானவர் சீடனின் இந்த ஒளி வீச்சின் தன்மையை கொண்டே தெய்வீகத்தில் அவனுடைய முன்னேற்றத்தை காண்கின்றார்கள். மனித மனிதனுக்கு உள்ள ஒன்பது உடல்களிலிருந்து ஒரு உடல்ல ஒன்பது துவாரம் இருக்கு. அந்த ஒன்பது உடல்களிலிருந்து வெளியாகும் ஒளிக்கரணங்களே இது. எதிரிகள் நம்மை காண வரும்பொழுது இந்த ஒளிக்கரணங்கள் நம் உடலில் பாய்வதால் நமக்கு பலவிதமான துன்பங்கள் ஏற்படுகிறது. இதைத்தான் திருஷ்டி, கண் திருஷ்டி, பார்வை அப்படியெல்லாம் சொல்றோம். நமது காதுகளில் கடுக்கண்கள் அணிந்திருந்தால் எதிரிகளின் எண்ண தாக்குதல்களை நமது கடுக்கண்களிலிருந்து வெளியாகும் ஒளிக்கரணங்கள் உடனே சென்று அடித்து முறியடித்து நம்மை காக்கின்றன. எத்தனை பேருக்கு தெரியுது? இதே ஒரு கேள்வி இங்கே நமக்கு எழலாம். ஒவ்வொரு மனிதரும் வண்ண நிற கதிர்களை வெளியிட்டு கொண்டுள்ளார்கள். இந்த பார்வோம், அவர்கள் கோபம், வெறுப்பு, பொறாமை போன்ற தீய குணங்களால் நம்மை நோக்கும் பொழுது வெவ்வேறு விதமான வண்ணமுடைய ஒளிக்கதிர்கள் நம்மை தாக்கும். இதை தெரிந்தவர்கள் யார்? எங்களால் சொல்ல முடியும். அப்படி இருக்கும்போது நாம் அணிந்திருக்கும் ஒரே வண்ணமுடைய கடுக்கன் எவ்வாறு இதனை நிறமாலைகளுக்கு மாற்று மருந்தாய் அமையும்? யோஜனை வருதா இல்லையா? ஹோமம் தருமே நோய்களிலிருந்து ஒரு விடுதலை. இதுவே பலரும் அறிந்திராத ஆன்மீக ரகசியம். ஹோமப்புகைக்கு ஒரு அற்புதமான தெய்வீக சக்தி இருக்கு. அனைத்து விதமான நோய்களையும் நீக்கக்கூடிய சஞ்சீவி மருந்தே ஹோமப்புகை. ஒவ்வொரு வியாதிக்கும் அந்த வியாதிக்கு ஏற்ற மருந்தாக அமைவதே ஹோமப்புகையின் சிறப்பு. உதாரணமாக ஆஸ்துமா நோய் உள்ள ஒருவர் ஹோமப்புகையை உள்ளிழுத்தால் அது ஆஸ்மாவிற்கு ஏற்ற மருந்தாக மாறி அவருடைய ஆஸ்துமா நோயை குணப்படுத்துகிறது. அதே ஹோமப்புகையை டிபி நோய் உள்ளவர்கள் சுவாசிக்கும் போது அது டிபி நோயை உடனடியாக முறியடிக்கும். அப்படிப்பட்ட மருந்தாக மாறுகிறது. இப்படி இவ்வாறே கடுக்கண்களில் உள்ள நவரத்தின கற்களும் நம்மை தாக்க வரும் எதிர்மறை சக்தி அந்த கிரணங்களை உடனே அடித்து முறியடிக்க வெவ்வேறு விதமான ஒளிக்கிரணங்களை வெளியிட்டு நம்மை காத்து வருகின்றன. இந்த அற்புத சேவை இதை பார்த்தீங்களா? உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா இல்லையா? மேலும் ஒரு தீய மனிதன் பஞ்சபூத சக்தியையே மாசு அடைய செய்து விடுகின்றான். ஒரு தீய பார்வையாலே நெருப்பு என்னும் பூதம் மாசு அடைகிறது. கெட்ட எண்ணம் படைத்த மனிதர்களின் சுவாசத்தாலும் மூச்சு விடுவதாலும் அவர்களின் தீய சொல்லாலும் வாயு பூதமும் ஸ்பரிசத்தால் தொடுவதனால் தொடு உணர்வு நிலமும் தீயவர்கள் பேசும்போது வெளியாகும் எச்சிலால் அப்பு பூதமும் தீய எண்ணங்களால் ஆகாய பூதமும் மாசு அடைகின்றன. எனவே எதிரிகள் நம்மை அணுகும் பொழுது நம்மை சுற்றிலும் தீய சக்திகள் பெருக்கெடுத்து விடுகின்றன. இந்த பஞ்சபூதங்களில் வியாபித்துள்ள தீய சக்திகளை அகற்றிட ஒரு தூய்மையான புனித சூழ்நிலையை கடுக்கண்களில் உள்ள இந்த நவரத்ன கற்கள் உருவாக்குகின்றது. அடுத்து எதிரிகளிடமிருந்து என்ன எப்படிப்பட்ட சாதுரியமான வார்த்தைகளை பேச வேண்டும் என்கின்ற அனுக்கிரக சக்தியையும் நவரத்ன கடுக்கன்கள் நமக்கு தானாகவே கொடுத்து கொண்டே இருக்கும். வாக்கு சுத்தி, வாக்கு சக்தி மேம்படும். ஆகவேதான் ஜோசியர்கள், வக்கீல்கள், எல்ஐசி ஏஜெண்டுகள், உதாரணமாக தரகர்கள் போன்ற வாக்கு சக்தியை மூலதனமாக கொண்டு செயல்படுபவர்களுக்கு கடுக்கன்கள் மிக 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 இன்றியமையாதது. தீது அகல வேதம் ஓது நாக. தீயவர்கள் மூலம் பஞ்சபூத சக்திகள் மாசடைவதைப் போலவே நல்லவர் ஒருவர் தனது தூய எண்ண அலைகளால் சுற்றுப்புறத்தையே புனிதமாக்கிட முடியும். இதையே நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்று ஆன்றோர்கள் சொன்னார்கள். ஆகவே வேத வித்துக்கள் பாடகர்கள், உபன்யாசம் செய்வோர்கள், அர்ச்சகர்கள், பட்டாச்சாரியார்கள், சிவாச்சாரியர்கள் போன்றவர்கள் கடுக்கன் அணிவதால் அவர்கள் ஓதும் மந்திரங்களும் இறை கீர்த்தனைகளும் ஒரு தூய சூழ்நிலையை ஏற்படுத்தும். இந்த சமுதாயத்திலே நல்ல எண்ணங்கள் அற்புதமாக தழைத்தோங்கும். இது ஒரு சிறந்த சமுதாய சேவையாகவும் இருக்குமே. காற்றில் வரும் பல்லாயிரக்கணக்கான விஷ சக்திகள் கடுக்கன்களில் உள்ள ஜாதி கற்களின் மேல் பட்டவுடன் அந்த கற்களின் மகிமையால் தீய சக்திகள் காதிற்குள் புகா புகாமல் தடுக்கப்பட்டு பொசுங்கிவிடும். உதாரணமாக படுவன் குத்து, அக்கிப்பற அக்கிப்பறை, கொட்டை பசை போன்ற விஷ சக்திகள் காற்று மூலம் பரவி வருகிறது. இதை பற்றி யாரான சொல்ல முடியுமா? நமது சித்தனுடைய ஞானபத்திர கிரந்தத்திலிருந்து நமக்கு எடுத்து கொடுத்தார். கடுமையான துன்பத்தை அளிக்கக்கூடியதெல்லாம் இந்த கடுக்கனால் பறந்து காத்துல பறக்கும். இங்க பாருங்க, காத்துல மிதக்கும் காது நோய்கள், படுவன் குத்து, அந்த போலி ப்ராப்பலன்ஸ் என்ற ஒரு விதமான பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட டம்ளர்கள், வாளிகள், பாட்டில்கள் போன்றவற்றை கொளுத்தும் போது வெளியாகும் தீய வாயு நமது உடலுக்குள் தீமையை விளைவிக்கக்கூடியது. இது எல்லோருக்கும் தெரியும். இதனால் காது மந்தம், கண்ணெரிச்சல், பசி இல்லாமை, டல்லு, அந்த மாதிரி வாந்தி, மயக்கம், அரிப்பு இதெல்லாம் ஏற்படும். இப்படி அக்கிப்பறை தேவையில்லாத குப்பைகளை போட்டு கொளுத்துவதால அதனால் வெளியாகும் தீய சக்தியே அக்கிப்பறை எனப்படும். அக்கிப்பறை காற்று மண்டலத்தில் கலக்கும் பொழுது ஏற்கனவே காற்று மண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு தீய சக்தி பல மடங்காக இந்த adding fuel to the fire என்பது போல விருத்தி செய்யும். இப்படி இத்தகைய கொடுமையான தீய சக்தியிலிருந்து நாம் தப்பிக்க ஒரே வழி என்ன? கடுக்கன் அணிவதுதான். அக்னிஹோத்திரம், ஹோமம், வேள்விகள் போன்ற வழிபாடுகள் காற்று மண்டலத்தில் உள்ள தீய சக்திகளை அகற்றி தூய சக்திகளை பெருக்குகின்றன. எனவே ஹோமம், வேள்விகள் இயற்றுவோரும் அக்னிஹோத்திரிகளும் அவசியம் கடுக்கன் அணிந்திருந்தால்தான் அவர்கள் வழிபாடு பரிபூர்ணமாக பூர்ணமடையும். கொட்டை பசை கோயில்களில் எழும் தீப புகை அங்குள்ள எண்ணெய் கசுகடு கசடுகளில் படியும் பொழுது உருவாகும் ஒரு வகை விஷ வாயுவே கொட்டை பசையாகும். இந்த கொட்டை பசை உருவாகும் வித்த விதத்தை பார்த்தால் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதில் தவறு ஏதும் இல்லை. என்னுடைய பெண்ணிற்கு கல்யாணம் நடக்கணும், என் மகன் நன்றாக படிக்க வேண்டும், எனக்கு நல்ல வேலை வேண்டும், இத்தகைய பிரார்த்தனைகள் எப்படிப்பட்டாலும் நியாயமானவை. சராசரி மனிதனுக்கு இவையெல்லாம் தேவை. ஆனால் எனக்கு லாட்டரியில் பத்து லட்சம் பரிசு விட வேண்டும், என் எதிரி காரில் போகிறான், அதனால் எனக்கு இரண்டு மாருதி கார் வேண்டும், என் எதிரியின் வியாபாரம் கெட வேண்டும், இவையெல்லாம் தவறான பிரார்த்தனைகளே. இறை சன்னதிகள் செய்யப்படும் இப்படிப்பட்ட பிரார்த்தனைகள் அங்கு இறைவனுக்கு ஏற்றப்படும் தீபங்கள் கற்பூர ஜோதிகளால் பஸ்மமாக்கப்பட்டு புகையாக வெளியேறுகின்றது. இந்த புகை எண்ணெய் கசடுகளில் படியும் போது அதுதான் கொட்டை பசை என்னும் தீய சக்தியாக மாறுகிறது. இதையே எண்ணெய் பிசுக்கு மொழுக்கு என்கின்றோம். கொட்டை என்றால் விதை என்ற பொருள் இருக்கு. தீய பிரார்த்தனைகளால் கர்ம வினையை விதைக்கும் சக்தியை கொட்டை பசை என்றார்கள் பெரியோர்கள். ஆகையினால் கடுக்கன் அணிவதால் இந்த எண்ணங்கள் அறவோ அறவே நீக்கப்படும். கோயில்களின் திருப்பணி கோடி புண்ணியம். கடுக்கன் அணிந்து இதை கேளுங்கள். இப்போதே கடுக்கன் உங்களது ஜாதக ராசிக்கு ஏற்ற கடுக்கன்களை குருவருளால் நான் நேற்றே கொடுத்த கொடுத்தேன். அந்த குருவருளால் நீங்கள் கேட்டு உங்களுடைய ராசிக்கு நட்சத்திரத்திற்கு உங்களுக்கு என்ன எப்படிப்பட்ட கற்களினால் கடுக்கன் செய்ய வேண்டும் என்பதை இப்பொழுது தயாரித்து வைத்துக் கொள். காரணம், எதிர்வரும் காலங்களிலே பெரும் பெரும் எதிர்ப்பு சக்திகள் அது காற்றிலே மிதந்து வரும் நோயாக கூட இருக்கலாம். ஆரோக்கியமாக நீங்கள் இருக்க வேண்டும். அதற்கு உங்களுக்கு உங்களது முதலீடு உங்களிடமே இருக்கும். உயர்வற்ற தன்மைன்னு நினைக்கக்கூடாது. பல கோடி ரகசியங்கள் அடைய அடங்கிய தேவதைகள் எல்லாம் உங்களுக்கு ஆசிகள் அளித்தால் அதை அப்படியே வாங்கி உங்களுடைய உடலில் வைத்து நீங்கள் செல்லும் இடங்கள் உங்கள் வீடுகளிலே ஒரு நிரந்தரமான வைப்பு பொருள்கள் போல அந்த பொக்கிஷம் போல இறை சக்தி இருக்கும். அதனால தான் நவரத்தினங்களிலே சுத்தம் பார்த்து நவரத்தின மாலை அணிந்து கொள்வதும் நவரத்தின கற்களால் மோதிரம் போடுவதும் இதில் பல ரகசியங்கள் இருக்கின்றன. இதை ஒரு தக்க குரு மூலம் இந்த கடுக்கன் மகிமையை பார்ப்போம். பகுதி இரண்டு முடிவுற்றது. மூன்றாம் பகுதியை பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.